Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு உளுந்து தொகையில் தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
ஏன் இவ்வளோ வேகமாக சொல்கிறீங்க?
பின்னாடி பயங்கர சவுண்டு இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தது, அதை டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு முன்னாடி நான் பேசிடுவோம்னு சொல்லிட்டு தான்.
ஓகே.
ஏன்னா அந்த சவுண்டோட வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியாது.
ம்.
இப்போ கடாய் சூடு பண்ணிகிட்ருக்கேன், சூடாகட்டும். இதுக்கு எண்ணெய் நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் இதுலேயே தான் நல்லா வ நம்ம உளுந்து தனியாக எல்லாத்தையும் வறுக்க போகிறோம்.
அம்மா, இதில் என்ன ஒரே ப்ரௌன் ப்ரௌனாக கருப்பாக இருக்குது?
இல்லை இல்லை இதில் ஸ்க்ராட்ச் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் லைட்டாக ஸ்க்ரப்பு போட்டேன். நான் கம்பி நார் போட்டு தேய்க்கல, ட்ரை ஃப்ளைக்கு தான் ஆயிரும்ல. அந்த புளி வறுத்தது தான் அப்படி இருக்குது.
ஓ,
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எவ்வளோ தொகையில் எத்தனை பேருக்கு அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச அளவு எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் தான் வச்சுக்கணும் அடுப்பை. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, ஒரு மூணு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு தனியா.
நீங்கள் ஏன் முன்னாடி கொஞ்சமாக போட்டீங்க?
இல்லைண்ணா நிறைய ஆயிடுமாக்குன்னு நினச்சேன், அளவு ஆனால் கரெக்டாக தான் இருக்குது. ஒரே ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். ஸ்லோவில் தான் வைக்கணும், இந்த மாதிரி சிம்மில் தான் இருக்கணும், சின்ன அடுப்பில் சிம்மில்.
ஓ,
இது வந்து தோல் உளுந்துலேயும் செய்யலாம், ஆனால் உடச்ச தோல் உளுந்து கருப்பு உளுந்துலேயும் செய்யலாம், உருட்டு உளுந்துலேயும் செய்யலாம். வாசனை வர்ற அளவுக்கு ஸ்லோ இதில் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். அதை நிறம் வந்து மாறிட்டே வருது, ஆனால் இந்த இன்னும் தனியாக வாசனை வரணும். இப்போ நல்லா சவந்துருச்சு. இந்த எண்ணெய் எல்லாம் இல்லாமல் இதை வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எண்ணெயை நல்லா வடிச்சுக்கணும். இந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயில் தான் நம்ம வந்து மிச்சம் உள்ள சாமானை நம்ம இந்த வறுத்து எடுக்க போகிறோம். இதில் பூண்டு போட்டு அரைக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை. இதுக்கு முறப்புக்கு நாலு மிளகா, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி தெரிக்கும் பார்த்து, ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் புளி.
எண்ணெய் இல்லாத கடாயில் வதக்கினா தான் புளியோடைய அந்த இது இதாகிடுச்சு, கடாயில் ஒட்டிக்கிச்சு. இப்போ இதை வந்து இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இந்த சூட்லேயே பெருங்காயம் இதுக்கு தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு பத்தலைன்னா மேற்கொண்டு சேர்த்துக்கலாம். நான் அளவாக தான் சேர்த்துருக்கேன். இது இந்து உப்பு. இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இது அம்மிலேயோ ஆட்டுக்கல்லையோ அரைச்சா அமிர்தமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இப்போ இந்த மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், ஏன்னா தொகையில் திக்காக இருக்கணும். சூப்பராக அரைச்சாச்சு.
வாவ்,
இன்னும் நல்லா பட்டா அரைக்கணும்னா அரைக்கலாம். எனக்கு வந்து இதை நான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். அதனால் வந்து நான் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன். நான்
வாசனையே பிரமாதமாக இருக்கு.
தனியாலாம் சேர்த்துருக்கனால இந்த வாய் அன்னதிரேஷமாக இருக்கிறது, செமிக்காமல் இருக்கிறது, அதெல்லாம் சூப்பராக செமிச்சிரும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்தில் பண்ணுங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். தொகையெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கு தாளித்து கொட்டிடலாம்.
ஒந்தலை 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 ஒந்தலை.
தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுறலாம். இது உளுந்தம்பருப்பு தொகையின்றனால உளுந்து கொஞ்சம் தாளி, உளுந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இருக்கணும். கடுகு ஒரு கால் தேக்கரண்டி, கருவேப்பிலை. இது வந்து சூப்பராக இருக்கும். சாதத்தில் கலந்து செம்மையாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு அழகாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சிட்டு ஒரு அப்பளத்தை, சுட்ட அப்பளமோ பொரிச்ச அப்பளமோ, இதுலேயே நிறைய ஆயில் இருக்கிறனால நம்ம வந்து சுட்ட அப்பளமே பெஸ்ட்டு. நல்ல காரசாரமாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த யம்மியான குயிக்காக அஞ்சே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான உளுந்து தொகையல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இதில் நிறைய கால்சியம் இருக்கிறதுனால உடம்புக்கு எலும்புக்கு ரொம்ப பலம். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்போம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
இது உங்களுக்கு அழகாக காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன் நான். இது வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. கருவேப்பிலை உளுந்து கேட்கவா வேணும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.